அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்யுள் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது பாரதியாரின் காற்றே வா. இயல் 2 செய்யுள் பகுதி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காற்றே வா. இது பாரதியார் எழுதிய பாடல். பாடல் வரிகள் பாருங்கள். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு. இந்த ரெண்டு வரியை பார்த்துக்கோங்க, போதுமானது. இப்போ இது கொஞ்சம் பெரிய பாடல் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த முதல்ல இருக்கிற 5 வரிகளை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய வரிகளை கூட கொடுக்கலாம், பார்த்துக்கோங்க. நமக்கு தேவையானது காற்றை பற்றி இந்த பாடல் வரிகள் சொல்லும், அதை வச்சு ஞாபகம் வச்சிடலாம். நம்ம பாடலோட பொருள் படிப்போம் கொஷின் ஆன்சருக்கு, அதனால் கண்டிப்பாக எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த பாடல் வரிகளை படிக்கும் பொழுது. இந்த பாடலானது பாரதியார் கவிதைகள் எனும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. சொல்லும் பொருளும் பாருங்க. சொல்லும் பொருளும்: மயலுறுத்து மயங்கச்செய், பிராணரசம், உயிர் வலி. அதாவது நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, ஆக்சிஜன், அதுதான் இங்கே உயிர் வலி. வலினா காற்றுன்னு அர்த்தம். வலின்னா என்ன? காற்று. உயிர் வலி அப்படின்னா நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கு என்ன காற்று பயன்படுகிறது? ஆக்சிஜன். ஸோ அதை தான் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. பிராணரசம், உயிர் வலி. லயத்துடன் சீராக. நூல்வெளி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். மகாகவி அப்படின்றது இவருடைய சிறப்பு பெயர், அடைமொழி. நீடுத்துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை. இவ்வாறெல்லாம் பாராட்ட பெற்றவர் மகாகவி பாரதியார். நீடுத்துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னா என்ன? நீண்ட துயில், துயில்னா தூக்கம், துயில்னா தூக்கம். நீண்ட தூக்கமாக இருந்த நம்மளுடைய பாரத மக்கள், அதாவது சுதந்திரத்துக்கு முன்பு நம் பாரத மக்கள் நம்ம நாட்டிலேயே ஆங்கிலேயர்களிடம் அடிமையாக இருந்தார்கள் இல்லையா? அதுதான் நீண்ட தூக்கம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம இருந்தது தான் அப்படி குறிப்பிடுகிறார். அதை நீக்குவதற்காக தமது பாடல்கள் மூலம் எழுச்சியை உண்டாக்கியவர், நமக்கு விடுதலை உணர்வை உண்டாக்கியவர். அதனால தான் நீடு துயில் நீக்க, நீக்கன்னா நம்ம அந்த நீண்ட தூக்கத்தை, அந்த அடிமையாக இருந்த வாழ்க்கையை நமக்கு களைந்திருக்கிறார், நீக்கியிருக்கிறார். எவ்வாறு? தமது பாடல்கள் மூலம். அதை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா.
சிந்துக்கு தந்தை. சிந்து என்பது ஒரு பாடல் வகை. அந்த பாடல் வகையை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்றதுனால சிந்துக்கு தந்தை. இது இரண்டுமே இவருடைய சிறப்பு பெயர்கள், பாராட்டு பெற்ற சிறப்பு பெயர்கள், கவனிச்சுக்கணும். அடுத்தது எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். எட்டயபுரம் அப்படின்றது அவர் பிறந்த ஊர். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படின்ற ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் அவர் பிறந்திருக்கார். அந்த ஊரின் ஏந்தலாக அறியப்பட்டவர். ஏந்தல் அப்படின்னா விளக்கு. ஏந்தல் அப்படின்னா விளக்கு. இப்போ விளக்கு வந்து நமக்கு என்ன கொடுக்கும்? வெளிச்சத்தை கொடுக்கும். அதுபோல் அந்த ஊருக்கே வெளிச்சமாக இருந்தவர் பாரதியார். பாரதியார் மூலம் அந்த ஊரை நம்ம அறிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுதான். அப்போ பாரதியார் மூலம் அந்த எட்டயபுரம் எனும் ஊரை நம்ம அறிந்து கொள்வதால் எட்டயபுரம் ஏந்தலாக அறியப்பட்டவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். கவிஞர், கட்டுரையாளர் நமக்கு தெரியும். கேலி சித்திரம் அப்படின்னா என்னென்னா, கேலி அப்படின்னா கிண்டல், சித்திரம் அப்படின்னா ஓவியம். ஸோ நம்ம ஏதேனும் ஓவியங்கள் மூலம் கிண்டலாக ஏதேனும் ஒரு கருத்தை வரைகிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நியூஸ் பேப்பர், செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா நிறைய கேலி சித்திரங்கள் கொடுப்பாங்க. ஏதேனும் ஒரு கருத்து, அதிகபட்சம் அரசியல் கருத்துக்கள் அதில் வரும். அரசியல் கருத்துக்களை கேலியாக ஒரு சித்திரம் வரைந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த படத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு கருத்து புரியும், சரிங்களா? அதனால தான் அந்த கேலி சித்திரத்துக்கு மற்றொரு பெயர் கருத்து படம். ரெண்டும் ஒன்று தான். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் கருத்து படம் அப்படின்ற பெயரில் இது வந்தது. இப்போ வந்து நமக்கு அதை பயன்படுத்துகிற பேர் வந்து கேலி சித்திரம், கருத்து படம். கருத்துக்களை வெளியிடுவதற்காக படங்களை வரைந்தாங்க ஆரம்பத்தில், கொஞ்சம் கேலியாகவும் இருக்கும். அதை இப்போ நம்ம கேலி சித்திரம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த கருத்து படத்தை முதல்ல உருவாக்கியவர் பாரதியார் தான், சரிங்களா? தமது இதழ்களில் அவர் பத்திரிகைகளில் எழுதும் பொழுது கருத்து படத்தை முதல்ல அவர் உருவாக்கியிருக்கிறார் சுதந்திர போராட்ட காலகட்டத்தில். அடுத்தது சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். இவர் எழுதிய நூல்கள் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. இவர் பணிபுரிந்த இதழ்களின் பெயர்கள் முக்கியமானது.
இந்தியா, சுதேசமித்திரன். சுதேசமித்திரன். இதில் இந்தியா அப்படின்றது வார இதழ். வார இதழ் அப்படின்னா வீக்லி வரக்கூடிய ஒரு மேகசின். வார இதழ், இந்தியா, சுதேசமித்திரன் இது ரெண்டுமே அவர் பணியாற்றிய இதழ்கள், ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள், மேகசின்ஸ். ஓகே, பத்திரிகைகள். அடுத்தது பாட்டுக்கொரு புலவன் எனவும் பாராட்ட பெற்றவர் பாரதியார். இதெல்லாமே அவரோட சிறப்பு பெயர் தான். பாட்டுக்கொரு புலவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, மகாகவி எல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது இப்போ நமக்கு பாடல் வந்திருக்கு இல்லையா, அது காற்று என்னும் தலைப்பில் அமைந்த ஒரு வசன கவிதை. காற்று என்னும் தலைப்பில் அமைந்த ஒரு வசன கவிதை. இது வந்து ஒரு கவிதை தொகுப்பு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கவிதை தொகுப்பு நூல் இது. அதிலிருந்து ஒரு டாபிக் காற்று. அந்த காற்றுன்ற தலைப்பில் நமக்கு வந்திருக்கிற வசன கவிதை தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. வசன கவிதை அப்படின்னா என்ன கவனிங்க. உரைநடையும் கவிதையும் சொன்னேன் இல்லைங்களா. உரைநடைன்றது நம்ம பேசுகிற அந்த பேச்சு வழக்கு மாதிரி இருக்கக்கூடிய லெசன் மாதிரி. இப்போ ஒரு பாடத்தை படித்தா நமக்கு புரியும்ல, அது மாதிரி உரைநடையும் கவிதையும் ரெண்டும் கலந்து இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு, அதான் முக்கியம். அப்போ யாப்பு கட்டுகள் அப்படின்னா என்ன? யாப்புன்றது கவிதைகள் எழுதுகிறாங்கல்ல கவிஞர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புலவர்கள், இப்போ கம்பர், இளங்கோவடிகள், பாரதியார், பாரதிதாசன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக கவிதைகள் எழுதுவாங்க. இது எல்லாமே யாப்பு கட்டுகளுக்கு உட்பட்டு தான் இருக்கும். அந்த கவிதைகள்லாம் நமக்கு படித்ததும் பொருள் விளங்காது. நிறைய வார்த்தைகள் நமக்கு பொருள் தெரியாது. அதை நம்ம படித்து புரிஞ்சுக்கணும். அது யாப்பு கட்டுகளுக்கு உட்பட்டு இருக்கும். அப்போ யாப்புன்றது கவிதையை இயற்றுவதற்காக படிக்கக்கூடிய ஒரு இலக்கணம், யாப்பிலக்கணம். அந்த யாப்பிலக்கணத்தின் படி அமையாமல் புதுமையாக இருக்கிறது தான் புது கவிதை ஆக்சுவலாக. அது மாதிரி தான் இது. யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு அப்படின்னா யாப்பிலக்கணத்தின்படி வராதுன்னு அர்த்தம். அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதைகள் தான் வசன கவிதை எனப்படும். புரியுதுங்களா? இப்போ வசன கவிதை அப்படின்றது உரைநடை மாதிரியும் கவிதை மாதிரியும் கலந்துருக்கும், ரெண்டும் இணைந்து வரும். ஆங்கிலத்தில் இதை ப்ரோஸ் போய்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது ஃப்ரீ வேர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆங்கிலத்தில் வந்து ஷேக்ஸ்பியர் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே நமக்கு தமிழில் பாரதியார் தான் இதை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஸோ வசன கவிதையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார் தான் நமக்கு தமிழில். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை லகுவாக கையாண்டுள்ளார். அதாவது இப்போ நம்ம ஒரு கவிதை எழுத போகிறோம் அப்படின்னா நம்ம மிகுந்த எமோஷ்னலாக ஒரு உணர்ச்சி பொங்க நம்ம எழுத போகிறோம் அப்படின்னும் பொழுது யாப்பு வந்து தடையாக இருக்கிறது அப்படின்ற அவர் உணர்றாரு பாரதியார். இதனால் வசன கவிதை எனும் வடிவத்தை லகுவாக கையாண்டுள்ளார். லகுவாகனா எளிமையாக, ஈஸியாக, எல்லாருக்கும் புரியும்படி இருக்கிற மாதிரி இந்த வடிவத்தை அவர் கையாண்டுள்ளார், பயன்படுத்தியுள்ளார். இந்த வசன கவிதை தான் புது கவிதை உருவாவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. இவ்வசன கவிதையே புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. காற்றே வா. ஆசிரியர் பெயர் மகாகவி பாரதியார். இயற்பெயர் சுப்பிரமணியன். நூல் பாரதியார் கவிதைகள். பின்வரும் பாடலை படித்து கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு ஏற்ற விடைகளை எழுதுக. பாடலை படித்து பார்க்கலாம். காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு. இந்த வரிகளை பார்த்ததுமே நமக்கு தெரியுது காற்றே வா அப்படின்ட்டு இயல் 2ல் நம்ம செய்யுள் பகுதி படித்தோம், பாரதியாருடையது இல்லையா, அதுதான். ஸோ வினாக்களுக்கு போகலாம். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வந்து பாரதியார் கவிதைகள் அப்படின்ற நூலில் தான் நமக்கு என்னது தொகுத்து கொடுத்துருக்காங்க. காற்று அப்படின்ற தலைப்பில் நமக்கு எங்கே இருக்கிற ஆப்ஷன் பார்க்கணும். இருட்டரு மொழிதல் கிடையாது, பரிபாடல் கிடையாது, பெருமாள் திருமொழியும் இல்லை. காற்றே வா அப்படின்ற தலைப்பில் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ காற்றே வா. பாரதியார் டேஷ் என பாராட்ட பெற்றவர், எவ்வாறு பாராட்ட பெற்றார் அப்படின்னு கேட்குறாங்க. சங்க கவி கிடையாது, புரட்சி கவிஞர் கிடையாது, இது பாரதிதாசனுக்கு. தமிழ் மேதை கிடையாது, பாட்டுக்கொரு புலவன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், வசன கவிதையே தோன்ற காரணமாயிற்று. என்ன தோன்ற காரணமாயிற்று? சிறுகதை கிடையாது, செய்யுள் கிடையாது, பெருங்கவிதை கிடையாது. புது கவிதை தோன்ற நம்ம பார்த்தோம். வசன கவிதைக்கு அப்புறம்தான் புது கவிதை அப்படின்றது உருவாகி இருக்குது அப்படின்னு நம்ம படித்தோம். ஸோ புது கவிதை தோன்றுவதற்கு காரணமானது வசன கவிதை. ஃபோர்த் ஒன், பாரதியார் எழுதிய காவியங்கள் கண்ணன் பாட்டு. அடுத்து என்னன்னு கேட்குறாங்க. புது யுகம் காவிய பாவையெல்லாம் கிடையாது, அன்பின் வீடு கிடையாது, பாஞ்சாலி சபதம். இதுதான் நமக்கு ஆன்சர், பாஞ்சாலி சபதம்.
ஃபிஃப்த் ஒன், பிராணரசம் அப்படின்னா என்ன மீனிங் கேட்டிருக்காங்க. பிராணம் அப்படின்னாலே உயிர். நம்ம பார்த்தோம் பாடலை, பிராணம்ன்றாலே உயிர். இந்த இடத்துல ரசம்னா வலி, காற்று. அப்போ பிராணரசம் அப்படின்னா என்னது? உயிர் வலி, ஆக்சிஜனை குறிக்கும்னு நான் நடத்தும் போது சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? உயிர் வலி.